உலகெங்கிலும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நான் பார்க்க போவது மார்கழி மாத ராசி பலன்கள் 2025. மாற்றமும் ஏற்றமும் நிறையக்கூடிய இந்த மகத்துவமான மார்கழி மாதம் மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார், கிரகங்களுடைய நிலையில் என்ன, கிரகனுடைய சஞ்சாரத்தால் மாறக்கூடிய மாற்றங்கள் என்ன, துல்லியமான கணிப்புடன் கிரகங்களை ஆராய்ந்து உங்களுக்கு நம்ம வீடியோ பதிவு பதிவிடுவாங்க. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் எடுத்து ஆள் வரும் ஆள் கொடுத்து வச்சிருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டீஸ் வந்துருங்க. கண்டிப்பாக வீடியோ பார்க்குற அனைவரும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்ம இந்த காலபுருஷ தத்துவப்படி நமக்கு 12 வீடுகளில் முதலாவது வீடு செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மேஷராசி நேயர்களுக்கும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த வீடியோ பதிவில் வீடியோ பற்றி பார்க்குறோங்க. அப்போ இந்த மேஷராசி நேயர்கள் பற்றி இந்த மார்கழி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் லாபஸ்தானாதிபதி, லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானத்திலே சஞ்சரிக்க இருக்கிறார். உங்களுக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது சனி பகவானுங்க. இப்போ மேஷத்துக்கு 1ஆம் இடம் ஆரம்பித்து 11ஆம் இடமான சனி பகவான் தான் வீட்டில் இருந்து சஞ்சாரம் செய்வது பொருளாதார பற்றாக்குறை அகலுங்க. முக்கியமாக பொருளாதாரம் இது வரைக்கும் ரொம்ப இழுபறியாக இருந்துச்சு. கடன் வாங்கி கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலை இருந்து மாறக்கூடியது இந்த தருணம் பார்க்குறோம். கடன் வாங்கி கடன் கொடுக்கிற அளவுக்கு சூழ்நிலை இருந்து மாறி பொருளாதார உயர்வு உங்களுக்கு ஏற்படும், பொருளாதார மாற்றம் ஏற்பட இருக்குதுங்க இந்த காலகட்டம். அப்போ இதனால் பொருளாதார பற்றாக்குறை அகன்று இருக்குங்க. புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி காண போறீங்க. ஏன்னா உங்களுக்கு தன்னுடைய வீட்டிலே 11ஆம் இடத்துக்கு அதிபதி அங்கேயே உட்கார்ந்துருக்காரு. அதனால வந்து பார்க்கும்போது புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி காண்போம், கொடுக்கல் வாங்கலில் நல்லபடியாக அமைய இருக்குதுங்க இந்த காலகட்டம். ஏற்கனவே கொடுக்கல் வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் அகண்டு நல்ல மனதிற்கு மகிழ்ச்சியான தருணம் இந்த தருணம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது சஞ்சரிக்க இருக்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சூரியனும் உங்கள் ராசிநாதன் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிப்பதால இம்மாதம் இனிய மாதமாகவே உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. இப்போ மார்கழி மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு மிதுன ராசிக்கு குரு வக்ர இயக்கத்தில் செல்ல இருக்கிறார். இப்பொழுது அவரது பார்வை பதியும் இடங்கள் பலம் பெறுகின்றன.
நல்ல பலமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அந்த காலகட்டங்க. இதன் விளைவாக கல்யாண கனவுகள் நனவாக போகுதுங்க. நீண்ட நாட்களாக திருமணம் ஆகவில்லை என்று ஏங்கியவர்களும் வரன் தேடியவர்களும் இந்த காலகட்டம் நல்ல ஒரு வாழ்க்கை துணை கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. நீண்ட நாட்களாக பேசி பேசி கைவிட்டு போன வரன்கள் இப்போது மீண்டும் வர இருக்குதுங்க. ஏற்கனவே நீங்கள் பார்த்த வரன்கள் திரும்பி உங்களுக்கு வருவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. அவற்றை பரிசீலனை செய்து தகுந்ததை தேர்வு செய்ய உகந்த நேரமாக அந்த நேரம் உங்களுக்கு இருக்குதுங்க. தந்தை வழியில் இருந்த பிரச்சனைகள் அகல இருக்குதுங்க. தந்தை வழி உடல் உறவுகள், தந்தை வழி உடல் பிரச்சனைகள் எல்லாம் மாற இருக்குதுங்க. தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் தானாக முடிய இருக்குதுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு முறைக்கு பல முறை அலைந்தும் எந்த விஷயமும் ஆகவில்லை, தடையாக இருக்குது இப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு எந்த தங்கு தடையின்றியும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அள்ளித்தர இருக்கிறார் கிரக நிலைகள். முந்தைய காலத்தில் நடைபெறாத ஒரு சில காரியங்கள்லாம் இப்போது படிப்படியாக நடைபெற தொடங்க இருக்குதுங்க. பாகப்பிரிவினைகள் சுமூகமாக முடிய வழி பிறக்க இருக்குதுங்க. அதாவது தை பிறந்தால்தான் வழி பிறக்கும் அல்ல, மார்கழி மாதமே உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு வழி பிறக்கிறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. பொருளாதார நிலை உயர வெளிநாடு செல்ல நினைத்தவர்களுக்கு நல்ல நிறுவனங்களில் அழைப்பு வந்திருக்குங்க. ஏழரை சனி தொடங்க இருந்ததால் சுய ஜாதகத்தை பலன் அறிந்து கொண்டு வெளிநாடு செல்லுங்க கொஞ்சம் பார்த்து போய்க்குங்க. அதாவது தனுசு ராசியை பொறுத்த பார்க்குறோம். இப்போ உங்களுக்கு மார்கழி மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு தனுசு ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 2 கூடியவனும் 7 கூடியவனும் இந்த இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரவன். அவர் பாக்கியஸ்தானத்திற்கு வரம் வந்த நேரத்தில் பொன் பொருள் சேர்க்கை ஏற்பட இருக்குதுங்க. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ போறீங்க. அள்ளி கொடுக்கும் சுக்கிரன் நல்ல இடத்திற்கு வருவதால எல்லா வழியிலும் நன்மை கிடைக்க இருக்குதுங்க இந்த காலகட்டம். குறிப்பாக பொருளாதார நிலைய நெருக்கடியெல்லாம் அகண்டு உத்தியோகத்தில் உயர் பதவிகளும் ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான அறிகுறியும் தென்பட இருக்குதுங்க. நல்ல சந்தர்ப்பங்கள் நாடி வரும் இந்த நேரமாக இந்த நேரம் எதிர்பார்க்கிறோம். அப்போ வரக்கூடிய மார்கழி மாதம் 30ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு மகர ராசிக்கு செவ்வாய் செல்ல இருக்கிறார். அங்கு உச்சம் பெறுகிறார். மகர ராசிக்கு செவ்வாய் உங்களுடைய ராசிநாதன் அங்கு உச்சம் பெற இருப்பதால அதாவது இந்த நேரம் அற்புதமான நேரமாக இருக்குதுங்க. எந்த ஒரு செயலை செய்தாலும் அதற்கான முயற்சிகளில் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. இடம் வாங்குவது, பூமி வாங்குவது போன்றவற்றில் ஆர்வம் கூட இருக்குதுங்க. உடன் பிறப்புகளும் உடன் இருப்பவர்களும் உறுதுணையாக நடந்து கொள்ள போறாங்க. கடன் சுமை குறையும், தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். புதிய திட்டங்கள் தீட்டி வாழ்வில் வெற்றி பெற போறீங்க இந்த காலகட்டம். அதற்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக மானமாக இந்த மாதம் நம்ம எதிர்பார்க்கிறோம். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு, பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்கள் அதாவது மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு மகத்துவமான மார்கழி மாதத்தில் இந்த வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்குங்க. உங்களுடைய தொழில் நல்ல முன்னேற்ற பாதையிலும் நல்ல லாபகரமான மாதமாக இந்த மாதம் எதிர்பார்க்குறோம். அதாவது உங்களுடைய முதலீடுகள் அதிகப்படுத்த போறீங்க, நல்ல வருவாயை ஈட்ட போறீங்க. இந்த காலகட்டம் அதற்கெல்லாம் ஏற்ற காலகட்டமாக இருக்குதுங்க மேஷராசியை பொறுத்தவரையில். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு, உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். இந்த மகத்துவமான மகத்துவமான மார்கழி மாதத்தில் கேட்ட வரங்கள் கிடைக்கும், கேட்ட சலுகைகள் எல்லாம் கிடைக்க இருக்குதுங்க. உங்களுக்கு வெகு நாட்களாக நீங்கள் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம், விடமாற்றம் என்ற போன்றவற்றில் சிக்கி திணறி கொண்டிருக்கக்கூடிய மாதமாக எல்லா மாதமும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதம் முதல் உங்களுக்கு நீங்கள் அதாவது உங்களுடைய கேட்ட சலுகைகள் எல்லாம் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர இருக்குது இந்த காலகட்டம் எல்லாம். கலைஞர்களுக்கு எப்படி இருக்க போகிறது? மேஷராசியில் பிறந்த கலைஞர்களுக்கெல்லாம் எண்ணங்கள் எளிதில் வெற்றி பெற இருக்குதுங்க. புதிய வாய்ப்புகள் அலைமோத இருக்குதுங்க. உங்களுக்கு லோன் விஷயங்கள்லாம் செக்ஷனாக இருக்குதுங்க. புதிய முயற்சிகள் யாவும் வெற்றி கிடைக்கும் மாதமாக இந்த மாதம் எதிர்பார்க்க இருக்கிறோம். பள்ளி மற்றும் அதாவது பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இந்த காலகட்டம் படிப்பில் அக்கறை கூட இருக்குதுங்க. ஏற்கனவே கொஞ்சம் படிப்பில் சுமாராக கூடியது. டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த காலகட்டம் வேலைக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த காலகட்டம் உங்க ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் அதாவது மேஷராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த திருமண முயற்சி எல்லாம் கைகூட இருக்குதுங்க. மகத்துவமான மார்கழி மாதத்தில் திடீர் மாற்றமும் ஏற்றமும் உண்டாகக்கூடிய மாற்றமாக நம்ம எதிர்பார்க்கிறோம். இதில் முதல் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது அஸ்வினி நட்சத்திரக்காரருக்கெல்லாம் நீங்கள் எண்ணியது எண்ணியவாறு நடக்கிறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. உங்களுடைய கற்பனை திறன் அதிகரிக்கும். உங்களுடைய தொழில் முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்க போறீங்க, அதுவும் சிறப்பாக இருக்குங்க. திருமண ஞாபகம் கைக்கூடி வர இருக்குதுங்க. அடுத்த நட்சத்திரம் அதாவது மேஷராசி, அடுத்தது அஸ்வினி முடிஞ்சு பரணி நட்சத்திரக்காரருக்கெல்லாம் நீங்கள் உங்களுடைய பண தேவையை பூர்த்தியாகும் நேரம் மாதமாக இந்த மாதம் எதிர்பார்க்கிறோம். உற்றார் உறவினர்கள் எல்லாம் உங்களுக்கு மதிப்பு மரியாதை மல்லித்தர இருக்கிறார்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் குறைய இருக்குதுங்க. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த நிலப்பிரச்சனை, சொத்து பிரச்சனை, தகராறு எல்லாம் சுமூகமாக முடிய இருக்குதுங்க. கடைசி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள்லாம் அந்த மாதம் உங்களுக்கு நீங்கள் திருமணம் யாவும் கைகூடி வரும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். மண் மனை வாங்கும் யோகமும் வெளிநாடு யோகமும் இருப்பதால் உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் நினைத்தது எல்லாம் நிறைவேறுங்க. மகிழ்ச்சி தரும் வண்ணம் சிவப்புங்க. பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் என்று சொல்லக்கூடியது மாதம் டிசம்பர் மாதம் 20, 21, 26 தேதியிலும் 27 தேதியிலும், ஜனவரி மாதம் 1, 2, 5, 6 தேதியிலும் உங்களுக்கு பண தேவை யாவும் பூர்த்தியாகும். என்ன நேர்களே, மேஷராசி என்பர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரங்கள் எல்லாம் பொறுமையாக வீடியோ கேட்டு ரொம்ப நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.